தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாத் அல் நர்ஜிஸில் DoubleTree by Hilton First Projects புதிய ஒப்பந்தம் அறிவிப்பு. ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் நிறுவனம் மற்றும் உலக புகழ்பெற்ற ஹில்டன் இன்று முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இதன் மூலம் DoubleTree by Hilton Riyadh Al Narjis hotel விரைவில் அல் நர்ஜிஸ் பகுதியில் உருவாக்கப்படுகிறது. சிட்டிஸ்கேப் குளோபல் 2025 நிகழ்வில் நடைபெற்ற இந்த ஒப்பந்த கையெழுத்து விழாவில் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் CEO engineer Mohammed தபூசி மற்றும் ஹில்டன் நிறுவனத்தின் டெவலப்மெண்ட் ஹெட் கார்லோஸ் கினைசர் கலந்து கொண்டனர். இந்த புதிய ஹோட்டல் குடியிருப்பு யூனிட்டுகள், ஷாப்பிங் ஸ்பேஸ்கள், கோ ஒர்க்கிங் பகுதிகள் ஆகியவை ஒரே இடத்தில் இணையும் மிக்சட் யூஸ் டெவலப்மெண்ட் திட்டத்தின் முக்கிய பகுதியாக இருக்கும். DoubleTree by Hilton stylish lobby, cafe, முழுநேர உணவகம், பூல் டெரஸ் போன்ற டைனிங் வசதிகளுடன் ஜிம், ஸ்பா, வெளிப்புற நீச்சல் குளம் ஆகிய உயர்தர அம்சங்களையும் வழங்குகிறது. இந்த திட்டம் ரியாதில் ஒருங்கிணைந்த நகர வளர்ச்சிக்கான புதிய அளவுகோலாகவும் சவுதி அரேபியாவின் விஷன் 2030 நகர வளர்ச்சி இலக்குகளுக்கு வலு சேர்ப்பதாகவும் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது.